சிவாய நம. சிவ உறவுகளே, அம்பாளுடைய அருளாசி அனைவரும் பூர்ண நலமடைய. அதாவது மனிதகுலத்தின் மனம் எப்படி என்பதை பற்றி ஒரு சிறிய தகவல். குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன் என்று பழங்காலத்திலிருந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அது உண்மைதான். ஒரு கதையே இருக்கின்றது. ஒரு குல்லா வைத்து குல்லா வியாபாரி அந்த குல்லாவை விற்பதற்கு சென்றுவிட்டு களைப்பாக மதிய நேரத்தில் ஒரு மரத்தடியில் அவன் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அந்த குல்லாக்களை குரங்குகள் மேலே இழுத்துச் சென்றுவிடும். எழுந்து இவன் பார்த்த பிறகு அந்த குல்லாவெல்லாம் குரங்கு கையிலே இருக்கும். இவன் அதை திரும்ப பெறுவதற்கு பல முயற்சி செய்தும் அவர்கள் கொடுக்க மறுத்து விட்டார்கள் குரங்குகள். பிறகு இவன் தலையில் இருந்த குல்லாவை கோபத்தில் மன உபாதையில் கலட்டி அப்படி வீசினான். எல்லா குரங்கும் அவர்கள் வைத்திருந்த அந்த குல்லாக்களை, தொப்பியை கீழே வீசியது. பிறகு அவன் பிறக்கிக் கொண்டு சென்று விட்டான். அதே போல்தான் மனிதர்கள் ஒரு பாறையில் நாம் எப்படி சத்தமிடுகின்றோமோ அந்த சத்தம் ரிப்ளை ஆகி, அதாவது எதிர்வினையாற்றி திரும்ப நம்மளுக்கே வரும். அதுபோல்தான் மனித கூட்டம். நாம் என்ன செய்கின்றோமோ அதற்கு எதிர்ப்பதமாக நம்மிடம் திரும்ப அவர்கள் செய்வார்கள். அதை நாம் நிறுத்தி கொண்டு விட்டோம் என்றால் அவர்களும் நிறுத்திக் கொள்வார்கள். அவர்களுக்கு நாம் செய்வது உபாதையாக தெரிவதால் அதை திரும்ப அந்த உபாதையை நம்மளிடம் கொடுப்பதற்காக அந்த வினையை எப்படி அந்த குரங்கு திரும்ப அந்த தொப்பியை வீசுகின்றதோ, அந்த பாறைகள் எப்படி நம்மளுடைய சொற்களை கேட்டு எதிரொலி திரும்ப நம்மளுக்கு கிடைக்கின்றதோ, அதுபோல் மனிதனின் மனமும் திரும்ப எதிரொலிக்கும். நாம் மௌனமாக இருந்துவிட்டால் மனிதர்களும் மௌனமாக இருந்து விடுவார்கள். நாம் அந்த மௌனத்தை கடைபிடிக்காமல் அவர்களுக்கு அவர்கள் திரும்ப எதிரொலிக்கின்றார்களே என்று, திரும்ப பேசுகிறார்களே என்று நாம் திரும்ப திரும்ப பேசினோம் என்றால் அங்கே மீண்டும் மீண்டும் பெரிய எதிரொலி வரும், பெரிய பிரச்சனைகள் உருவாகும். அதனால் நீங்கள் பிரச்சனைகளை உருவாக்கி கொள்ளாத மனிதர்களாக வாழ வேண்டும் என்றால் திரும்ப பேசாமலும் திரும்ப உபாதையை அவர்களுக்கு கொடுக்காமலும் வாழ்ந்து வந்தால் நம்மளுக்கு உபாதை இல்லாமல் இருக்கும் என்பதுதான் சித்தனின் அனுபவத்தில் கூறிக்கொண்டிருக்கின்றேன். எல்லோரும் மன அமைதியோடு வாழ வேண்டும் என்றால் ஒரு முறை கூறி பாருங்கள், ஒரு முறை உங்கள் செயலை செய்து பாருங்கள். அது சரியானதாக என்றால் செய்யுங்கள். எதிரொலி, அதாவது எதிர்ப்பு வராமல் இருந்தால் தொடர்ந்து செய்யுங்கள். எதிர்ப்பு வருகிறது என்றால் மௌனமாகி விடுங்கள். அந்த எதிர்ப்பும் மௌனமாகிவிடும். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. சிவாய நம, சிவாய நம.